உங்கள் எதிரிகள் அழிய வேண்டுமா? இந்த கதையை கேளுங்கள்.
ஒருமுறை Arunagirinathar திருத்தணிக்கு வந்தார். ஒரு சிலர் அவர் முருகனை புகழ்ந்து பாடுவதை கேலியும் கிண்டலுமாக பேசினர். அவர் உடனே மனம் நொந்து, ஐயா, உன்னை பாட வந்த எங்களை அவமானப்படுத்துகிறார்கள், இதை பார்த்தும் நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்களே என்று மனம் நொந்து ஒரு பாடல் பாடினார். நான் பாடும் இந்த Thiruppugazhe அவர்களை எரிக்கட்டும் என்று சொன்னார். உடனே கேலி செய்தவர்கள் சாம்பலானார்கள். மீண்டும் முருகனிடம் Arunagirinathar இறந்தவர்களை உயிர்த்தெழ வேண்டும் என கேட்டார். அடியார் கேட்டால் முருகன் தருவான்தானே? உடனே அனைவரும் உயிர் பெற்றனர். அந்த Thiruppugazh:
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் Thiruppugazh நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் முறுக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் நெரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைபுகழ் உரைக்கும் செயல் தாராய். தனத்தனத் தனத்தந்திமித் திமித் திமித்தின் தகுத் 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 தந்தன பேரி தடுட்டுடுட்டுடுட்டுண்டென துடிமுழக்கும் தளத்துடன் அடக்கும் கொடுசூரர் சினத்தையும் முடச்சங் கரித்தமலை முற்றும் சிரித்தெரி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்து எண் திருத்தணி இருக்கும் பெருமாளே.